Thoothukudi மாவட்டத்தில் வாகைக்குளத்தில் உள்ள சென்ட் மதர் தெரசா கல்லூரியின் 24-25வது கல்வி ஆண்டின் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் MNC கம்பெனிஸில் 250க்கு மேற்பட்ட வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்குகின்ற ஜூபிலன் டே, அதாவது வெற்றியின் நாள் இன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சர்வதேச தரம் வாய்ந்த புகழ்பெற்ற முன்னணி நிறுவனங்களில் 100% வேலைவாய்ப்பு வசதிகளை நமது கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பெற்று தந்து அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கி தருவதே சென்ட் மதர் தெரசா பொறியியல் கல்லூரியினுடைய தலையாய லட்சியமாக உள்ளது. இந்த ஆண்டு Zoho, iWave, NCR, Test Yantra, Knowledge Logics Solutions, Skill Intern, Sri Sai Power Technologies, Skyline மற்றும் பல முன்னணி நிறுவனங்களில் இருந்து 250க்கு மேற்பட்ட பணி நியமன ஆணைகள் இறுதி ஆண்டு மாணவ மாணவியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. வேலை பெற்ற மாணவர்கள் ஆண்டு வருமானம் அதிகபட்சமாக 9 லட்சம் வரை பெற்றுள்ளனர். ஏற்கனவே 20 லட்சம் வரை ஆண்டு வருமானத்தில் மாணவர்களுக்கு வேலை கிடைத்துள்ளதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். படிக்கும் போதே வேலை வாய்ப்பு என்கிற அந்த கான்செப்டில் 118 மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் பயிற்சி பெற்று சம்பளம் பெற்றுள்ளார்கள். படிக்கும் போதே அவர்களுக்கு மாத வருமானம் வருகிறது. இந்த கல்வியாண்டில் மட்டும் மாணவர்கள் வேலை வாய்ப்புக்காக 30க்கும் மேற்பட்ட வளாக தேர்வுகள், கம்பெனி ரெக்ரூட்மெண்ட் டிரைவ்ஸ் இங்கே நடைபெற்றுள்ளது. இந்த கல்வியாண்டில் மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதை உறுதி செய்வதோடு தொடர்ந்து 3 ஆண்டுகளாக வாகைக்குளம் சென்ட் மதர் தெரசா பொறியியல் கல்லூரியானது 100% வேலை வாய்ப்புகளை அளித்து வெற்றிகரமான லட்சியத்தை அடைந்துள்ளது. 100% வேலைவாய்ப்பு பெற்றுள்ள கல்வி நிறுவனங்களில் ஒரு சில நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் உண்டு. அதில் ஒன்று மதர் தெரசா கல்லூரி. வாகைக்குளம் சென்ட் மதர் தெரசா பொறியியல் கல்லூரி இந்திய கல்வி அமைச்சகம் நடத்தி நிறுவிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்னோவேஷன் கவுன்சில் IIC மூலம் தென் தமிழ்நாட்டில் தொடர்ந்து 5 ஆண்டுகள் உயர்ந்த நட்சத்திர மதிப்பீடுகளை பெற்றுள்ளது. தென் தமிழகத்திலேயே ஸ்காட் கல்வி குழுமத்தின் வாகைக்குளம் சென்ட் மதர் தெரசா பொறியியல் கல்லூரி அதிநவீன கட்டமைப்பு வசதிகளுடன் நவீன ஆய்வகங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
எம்எஸ்எம்இ, குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அமைச்சகம் சார்பாக 1 கோடி ரூபாய்க்கான ப்ராஜெக்ட் ஒப்புதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் முன்னணி கல்லூரி சென்ட் மதர் தெரசா பொறியியல் கல்லூரிக்கு அகடமிக் இன்சைட்ஸ் என்கிற நிறுவனத்திலிருந்து சிறந்த கல்லூரிக்கான விருது வழங்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நான் முதல்வன் வேலை பணியில் சிறந்து விளங்குவதாக தமிழக பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு இயக்குனர் விருது வழங்கியுள்ளார். மேலும் ஸ்டார்ட் அப் பெஸ்ட் மூலம் தொழில் முனைவோர் மேம்பாட்டுக்கான சிறந்த கல்லூரி என விருது ஒனஸ்டாட் வழங்கியுள்ளது. Rotary Club of Pearl City Thoothukudi தென்னிந்தியாவின் சிறந்த பொறியியல் கல்லூரி விருதையும் இந்த கல்லூரிக்கு வழங்கியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களில் பயில நம்முடைய கல்லூரியில் இணைந்துள்ள மாணவர்கள் அத்தனை பேரும் வேலைவாய்ப்பை பெற்று 100% வேலைவாய்ப்பு பெற்று வாழ்க்கை தரத்தை உயர்த்தியுள்ளார்கள். எங்களுடைய இந்த கல்லூரி நிறுவுவதற்கான நோக்கமும் இந்த பகுதியில் உள்ள மாணவர்கள் அனைவரும் பயன்பெற்று அவர்கள் வெறும் கல்வி பெறுவது மட்டுமல்ல, வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதில் நாங்கள் இந்த தடவை கழிந்த 3 ஆண்டுகளாக 100% வெற்றியடைந்திருக்கிறோம் என்பதையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருடைய ஆதரவிற்கும் நன்றி. பெற்றோர்கள் வைத்திருக்கக்கூடிய அபரிமிதமான நம்பிக்கைக்கும் நன்றி. அதற்கு பாத்திரமாக இந்த நிறுவனம் நடந்து வருகிறது. மிக நல்ல ஒரு உயர்ந்த வருங்காலத்தை மாணவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய பணியை இந்த கல்லூரி இப்போ முதல்வரும் பேராசிரியர்களும் மிகச்சிறப்பாக செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.